முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, சிலரின் உண்மையான முகம் உனக்கு காண்பிக்கப்படும் போது நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை கோபத்தில் வெளிப்படுத்துவதோ தவறாகும். நீ என்னிடம் உன்னுடைய ஒரு தவறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு இருந்தாய். அதை நான் மன்னித்து விட்டேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கைக்கு தோள் கொடுக்க நாளை இரவுக்குள் உன்னை தேடி ஒரு உறவு வரப்போகின்றது. அந்த உறவு உனக்கு மிகவும் வேண்டிய உறவு தான் தங்கமே. அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது உனக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் பார்த்து கொள்ள போகின்றது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் அனைத்தில் இருந்தும் விடுதலை கிடைக்கும். அதை நினைத்து நீ அஞ்சாதே. வாழ்வை புரிந்து கொண்டு எதனை செய்ய வேண்டும் எதனை செய்யக்கூடாது என்பதனை உணர்ந்து நடு நிலைமையாக இருக்க கற்றுக்கொள். உன்னால் முடியாதது என்று அஞ்சாதே. நீ பொறுமையாக இருந்தால் வெற்றிகரமாக அனைத்தையும் உன்னால் முடிக்க முடியும். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை களகட்ட போகின்றது. என் வாக்கு என்றுமே பொய் ஆகாது தங்கமே. உன்னுடைய கனவில் வந்து நான் காட்சி கொடுப்பேன். நீ தினமும் என்னிடம் மனதார கேட்டுக்கொண்டு இருக்கும் ஒரு விஷயத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி தர போகின்றேன் தங்கமே. ஒருவருக்கு நீ அன்பையும் ஆதரவையும் தருவதற்கு என்பதற்கும் ஒருவரது பிரச்சனைக்குள் நீ சென்று தீர்க்க அவரை சரி செய்ய முயல்வதற்கும் வித்தியாசம் உள்ளது. அவர்களே உன்னால் சரி செய்ய முடியாது. உன் அன்பும் அவர்களை சரி செய்ய உதவும். இந்த வித்தியாசத்தை நன்கு புரிந்து கொள் தங்கமே. எப்போது தீரும் என்று தெரியாது, ஆனால் தீரும் என்ற நம்பிக்கையில் நீ வாழ்கின்றாய். உன் நிலைமை என்னவென்று புரியாமல் உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துவது தொடர்கின்றது. ஆறுதல் உனக்கு நானே என என்னை நாடுகின்றாய். கவலை விடு தங்கமே. நாளை இரவுக்குள் உனக்கு தோள் கொடுக்க உன் நண்பனாக நானே வருகின்றேன். நான் வரும் நேரத்தில் உனக்கு அனைத்து சங்கடங்களும் உன்னை விட்டு விலகிவிடும். இந்த பாரங்களை சுமந்து கொண்டு எத்தனை தூரம் உன்னால் செல்ல முடியும்?
அதனால்தான் உன் பாரத்தை போக்கவே உன் அப்பன் நான் வருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.